பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சஞ்சலத்தோடு இருக்கிறீர்களா? பாடுகளோடு இருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? துக்கத்தோடு இருக்கிறீர்களா? என்னுடைய சஞ்சலம், என்னுடைய பாடு, என்னுடைய வியாகுலம் எப்பொழுது என்னை விட்டு மாறும்? நான் அதிகமாய் தேவனிடத்தில் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பாடுகள், சஞ்சலங்கள் எதுவுமே மாற்றப்படவில்லையே, நான் கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறேனே என்று தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் சஞ்சலத்தையும் தவிப்பையும் நான் மாற்றுவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தையும் தவிப்பையும் நான் மாற்றி தருவேன் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வியாதி என்கிற சஞ்சலம், பிரச்சனை என்கிற சஞ்சலம், போராட்டம் என்கிற சஞ்சலம், என்ன சஞ்சலம் உங்கள் குடும்பத்தில் தழைத்து எழும்பிக் கொண்டிருக்கிறதோ அந்த சஞ்சலத்தை நான் அழித்து போடுவேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளின் அதிகாரத்தை நான் அழித்து வெளிச்சமாகிய கிறிஸ்து அந்த இடத்தில் உதிக்கும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், ஆனந்த களிப்படைவீர்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலம் மாறி போகும், தவிப்பு மாறி போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்னாளை பார்ப்பீர்களே ஆனால், அன்னாள் மலடியாய் இருந்தபோது பெனின்னாள் அன்னாளை துக்கப்படுத்தி கொண்டே இருந்தாள். அன்னாளுடைய இருதயம் சஞ்சலப்பட்டது, வியாகுலப்பட்டது, வேதனைப்பட்டது. எனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று அவளுடைய இருதயம் துக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அவள் தேவ சமூகத்தில் போய் கண்ணீர் விட ஆரம்பித்தாள். ஆண்டவர் அந்த கண்ணீரை கண்டார். அவளுடைய சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீக்கி போட்டு ஒரு குமாரனை அவளுக்கு கொடுத்தார். இன்றைக்கு எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வடிக்கிற கண்ணீரை நான் துருத்தியில் எடுத்து வைத்திருக்கிறேன். உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரோடு விதைத்திருக்கிறாய், நான் உன்னை கம்பீரத்தோடு அறுவடை செய்ய வைப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார். எதற்கெல்லாம் கண்ணீர் வடித்தீர்களோ, பிள்ளையினுடைய காரியத்துக்காக சஞ்சலத்தோடு வியாகுலத்தோடு உள்ளம் உடைக்கப்பட்டு கண்ணீர் வடித்தீர்கள் அல்லவோ, அவர் சொல்லுகிறார், உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்ளுவேன், அந்த திருமண காரியத்தை நான் நடத்தி வைப்பேன், அவனுடைய கீழ்ப்படியாமையை நான் மாற்றுவேன், பிள்ளையின் மதுபான பழக்கத்தை நான் மாற்றுவேன், மாம்சத்தின் கிரியைகளை நான் மாற்றுவேன், உன் பிள்ளையை நான் நல்வழியில் நடத்துவேன். நீ சஞ்சலப்பட தேவையில்லை, நீ வருத்தப்பட தேவையில்லை, நீ வியாகுலப்பட தேவையில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குடும்பத்தில் அநேக காரியங்கள் சத்துருவானவனால் தடைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை சத்துருவானவன் தடைப்படுத்தி நம்மை வியாகுலப்பட வைத்து கொண்டிருக்கிறான், சஞ்சலப்பட வைத்து கொண்டிருக்கிறான். நம்முடைய அழுகையை பார்த்து சத்துருவானவன் சிரிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமூகத்தில் நீ அழுதாய் அல்லவோ, என்னுடைய சமூகத்தில் இருந்து கொடுத்தாய் அல்லவோ, என்னுடைய சமூகத்தில் ஜெபித்தாய் அல்லவோ, நான் உன்னை சும்மா விடுவதற்கல்ல மகளே, நான் உன்னை சும்மா விடுவதற்கல்ல மகனே, உன் கண்ணீரை துடைப்பேன், உன் சஞ்சலத்தை நான் மாற்றுவேன், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற அந்த சத்துருக்களை நான் அழிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்குண்டான வார்த்தை தான், இந்த வார்த்தை தான் என்னை தேற்றி கொண்டிருக்கிறது. என் குடும்பம் சஞ்சலத்தில் இருந்தது, என் புருஷனுடைய காரியம் என்னை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருந்தது, மதுபான பழக்கத்தினால எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளாடியே பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு இருதயத்தையே சஞ்சலப்படுத்தி கொண்டிருந்த அந்த காரியம் ஆண்டவர் இன்றைக்கு சொன்ன வார்த்தையின் மூலம் என்னுடைய இருதயம் பக்குவப்படுத்தப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு என்னுடைய இருதயத்தில் இருந்த சஞ்சலத்தை எல்லாம் மாற்றிவிட்டதே ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை குடும்பம் இந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் நான் விடுதலையை தருவேன். அந்த சஞ்சலம் மாறி போகும். நீ எதற்காக சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தில் நான் விடுதலையை தருவேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த சஞ்சலத்தோடு தான்ப்பா நான் இங்கிருந்தேன். என்னுடைய வாழ்க்கை சஞ்சலத்தோடு தான் முடிவடையுமோ, என்னுடைய காரியம் சஞ்சலமாகத்தான் இருக்குமோ என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னோடு பேசினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சஞ்சலமான காரியங்கள் முற்றிலுமாய் மாறி போகட்டும் ஆண்டவரே. அது எங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடாது, சத்துரு இனி கொண்டு வரக்கூடாது. ஆவியானவர் எங்கள் குடும்பங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் மாறி போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாகுலங்கள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். ஆவியானவர் தாமே அந்த கண்ணீரையெல்லாம் துடைக்க தேவ கரம் அந்தந்த குடும்பங்களில் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொன்ன நல்ல தகப்பன் இந்த வேளையிலும் கூட, இந்த காலை பகுதியிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்திலேயும் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே பெரிய காரியங்களை செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சஞ்சலமும் தவிப்பும் அந்தந்த குடும்பங்களிலிருந்து மாறி போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையட்டும் ஆண்டவரே. அவர்கள் சந்தோஷத்தோடு இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய தேவனுடைய கரம் வைக்கும் போது சத்துருவானவன் பின்னிட்டு ஓடி போவானே ஆண்டவரே. அப்படிப்பட்டதான பெரிய காரியங்களை குடும்பத்தின் மேலே தேவன் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.